அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். இன்றைக்கு நம்ம எல்லாம் இங்கு ஒன்று சேர்த்து ஏதோ ஒரு காரணத்திற்காக இறைவன் ஒன்று சேர்த்திருக்கிறான் அப்படிங்கிறதான் அல்லாஹ்வுக்காக நாம் ஒன்று கூடக்கூடிய ஒவ்வொரு கூட்டத்துக்குமான காரணம். ஏதோ ஒரு காரணத்துக்காக அல்லாஹ் ஒன்று கூட்டுறான் அப்படின்னா அது ஏதோ ஒரு சிறந்த காரணமா தான் இருக்க முடியும். நம்மெல்லாம் நமக்காக ஒன்று கூடிக்கிறோம்னா அதனுடைய காரணத்தினுடைய தன்மை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம யோசிச்சுக்கலாம். ஆனா அல்லாஹ்வுக்காக அல்லாஹ் ஒன்றிணைக்கிறான் அப்படின்னா அதுக்கூட காரணம் வந்து ரொம்ப ஸ்பெஷலா தான் இருக்கும். அப்படி இன்றைக்கு அல்லாஹ்வால் நாம் ஒன்றிணைக்கப்பட்டு ஒரு கூட்டத்துல, ஒரு சிறிய கூட்டத்துல இணைஞ்சிருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு வேலையும், இப்ப நான் பேசுறது, நீங்க கேட்கறது, இந்த ப்ரோக்ராம் கோஆர்டினேட் பண்ணியிருக்கிறது, எல்லா விஷயங்கள்லையுமே அல்லாஹ்வை கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி பார்த்து இது அல்லாஹ் பிடிச்ச வேலையா அப்படிங்கிறத கிராஸ் செக் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம கோவப்பட மாட்டோம். கோவப்பட்டாலும் அது அல்லாஹ்வுக்கான கோவமா இருக்கும். அப்ப ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம அல்லாஹ்வோட கனெக்ட் பண்ணி, இதை நான் அல்லாஹ்வுக்காக தான் செய்யறேனா, நான் சாப்பிட தான் போறேன், இப்ப நான் அல்லாஹ்வுக்காக தான் சாப்பிட்றேனா, அல்லாஹ் சொன்ன மாதிரி ஹலாலான ஃபுட்டை தான் சாப்பிட்றேனா, அல்லாஹ்வுக்கு பிடித்தமான அழகிய நற்காரியங்களை ஒவ்வொரு நொடியும் நம்ம செய்யறோமாங்கிறத கிராஸ் செக் பண்ணிக்கணும். ஒருவேளை அல்லாஹ்வுக்கு பிடிக்காதமான ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யறோமோ அப்படிங்கிறத நமக்கு நம்மளே அப்பப்ப கிராஸ் செக் பண்ணிக்கணும். நம்ம ரெக்கார்டு நோட்டை நம்மளே தயார் பண்ணிக்கணும். முடிஞ்சா ஒரு நோட்டு போடுங்க, ஒரு கோடு போட்ட நோட்டை போட்டு தேதியை போட்டு அன்னைக்கு தூங்குறதுக்கு முன்னாடி இன்னைக்கு என்ன நடந்துச்சு நம்மளே சும்மா குறிப்பெழுதி பார்த்து, பிறருக்காக இவ்வளவு நல்லது செஞ்சோமா, யாருன்னு தெரியாது, யாருக்காவது ஒருத்தருக்காவது ஆறுதல் சொன்னோமா, ஏதாவது வேலை செஞ்சோமா, ஹெல்ப் பண்ணோமா, ஒரு ரூபாயாவது கொடுத்தோமா, ஏதாவது ஒன்று என்ன செஞ்சோம், நம்ம ரெக்கார்ட் நோட்டை நம்ம தயார் பண்ணுவோம். அல்லாஹ் நமக்கு வினைப்பதிவேட்டை தயார் பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்றானே. சொர்க்கத்துக்கு போறவங்க எல்லாம் வலது வலது கையில ரெக்கார்ட் நோட்டு வாங்குவாங்க, நரகத்துக்கு போறவங்களாம் அல்லாஹ் பாதுகாக்கணும், இடது கையில ரெக்கார்ட் நோட்டு வாங்குவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம ரெக்கார்ட் நோட்டை நம்மளே தயார் பண்ணுவோம். அப்படி நம்ம கொஞ்சம் கிராஸ் செக் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம தப்பிச்சிரும். போடுற ட்ரெஸ்ஸுல, சாப்பிட்ற சாப்பாட்டுல, நம்மளோட உணர்வுகள்ல, நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு நம்ம என்ன கைட் பண்ணி தர்றோங்கிறதுல, இந்த இம்மையோட அலங்காரம் ஏகப்பட்ட குளறுபடிகளை காட்டுது. சினிமாங்கிற பேர்ல அவ்வளவு காட்டுது. எல்லாரும் பெரிய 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 கடைகளை திறந்து வச்சுக்கொண்டு அவ்வளோத்தையும் விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எதை வாங்குகிறோம், எதை பயன்படுத்துகிறோம், எதற்காக பயன்படுத்துகிறோம்? பீரோ ஃபுல்லும் அவ்வளவு ட்ரெஸ் இருந்துச்சுன்னா பாதி ட்ரெஸ் தயவு செய்து ரமலானுக்காக காலி பண்ணி தேவையானவங்களுக்கு கொடுத்துருங்க. எனக்கு வந்து ஒரு ஐம்பது ட்ரெஸ் இருக்கு அப்படின்னா இருபத்தஞ்சு ட்ரெஸ் போதும். நீங்க இருபத்தஞ்சு ட்ரெஸ் போதும்னு இருபத்தஞ்சு ட்ரெஸ்ஸை கொடுத்தீங்கன்னா அல்லாஹ் உங்களுக்கு இரநூறு ட்ரெஸ் தருவான். இது நடக்கும். நான் என் பீரோவை காலி பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன், அது வந்துக்கிட்டே தான் இருக்கு. நான் காசு கொடுத்து எதையும் வாங்குறது இல்லை. போற இடங்களெல்லாம் யாராவது எதையாவது பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, நானும் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ்.
ஒரு சஹாபி இருந்தாங்களா, நீங்க எல்லாரும் இதை கேட்டிருப்பீங்க. பெரிய பணக்காரங்களா இருந்தாங்க இஸ்லாத்தை ஏற்கிறதுக்கு முன்னாடி. அவங்க தாய் தகப்பன்லாம் பெரிய பணக்காரங்க. காலையில ஒரு ட்ரெஸ் போடுவாங்களாம், அதுக்கு மேட்சிங்கா செப்பல் போடுவாங்களாம். சாயந்தரம் ஒரு புது ட்ரெஸ் போடுவாங்களாம், அதுக்கு மேட்சிங்கா செருப்பு போடுவாங்களாம். அவ்வளோ பணக்காரங்க. எவ்வளவு பணக்காரங்களா இருந்தாலும் நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா செருப்பு போடுவோமான்னு தெரியல. அப்பயே அவ்வளவு காஸ்ட்லியா வாழ்ந்திருக்கிறாங்க. எப்பயுமே வாசனையா இருப்பாங்களாம், அவ்வளோ வாசனை. அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு ஒரு மரத்தடியில ஒரு சாக்கை போத்திக்கிட்டு சுருண்டு படுத்து கிடக்காங்க. ரசூல்லா கண்ணீரோட பார்த்து சொல்றாங்களாம், அவங்க யார் தெரியுமா? இஸ்லாத்தை ஏற்கிறதுக்கு முன்னாடி இப்படி இருந்தாங்க, இப்ப பாருங்க எல்லாத்தையும் விட்டுட்டு எனக்கு இந்த சொத்து வேண்டாம், இந்த தாய் தகப்பன் வேண்டாம், எனக்கு எதுவும் வேண்டாம், எனக்கு அல்லாஹ் தான் வேணும், எனக்கு ரசூல்லா தான் வேணும்ட்டு அவங்களை எதிர்த்து கொண்டு வெளியே வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு போடுறதுக்கு கூட ட்ரெஸ் இல்லாம ஒரு சாக்கை சுருட்டி கொண்டு படுத்து கிடக்குறாங்க. அவங்க ஷஹீதாகிறாங்க. அவங்களோட வாழ்க்கை அப்படிதான் முடிந்தது, ஷஹீதாகிறாங்க. அப்ப வந்து ஒரு துணியை போத்தும் போது, கஃன் துணியை போத்தும் போது தலைக்கு இழுத்தா கால் தெரியுது, காலுக்கு இழுத்தா தலை தெரியுது. பிறகு தலைக்கு இழுத்துட்டு காலை வந்து சில புல் வகைகளை போட்டு மூடி அடக்கம் பண்றாங்க. எப்படி நம்ம பீரோல எவ்வளவு ட்ரெஸ் இருக்குது, எத்தனை ஃபர்தா இருக்குது, எவ்வளவு ஷால்ஸ் இருக்குது, என்னென்ன டிசைன் டிசைனா நம்ம வாங்க ஆசைப்படுறோம். பாதியை எடுத்து தேவைப்படுறவங்களுக்கு கொடுத்துருங்கன்ற. ரமலானுக்கு நான் என்னுடைய ட்ரெஸ்ஸுகள்ல எனக்கு இவ்வளவு தேவைக்கு அதிகமா இருக்குது அல்லது இவ்வளவு இருக்குது, இதுல பாதி நான் தந்துடுறேன். அந்த அந்த கஃன் பத்தாம இறந்து போனாரு, அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள்னு அல்லாஹ் சொல்றான். ஷஹீதானவங்க எல்லாம் அவங்களுக்கு வந்து என்ன மாதிரியான நன்மை, நமக்கு என்ன மாதிரியான நன்மை. பீரோ ஃபுல்லா ட்ரெஸ் வச்சிருக்கோமே, நமக்கு என்ன மாதிரியான நன்மை, அவருக்கு என்ன மாதிரியான நன்மை, அந்த நன்மை கிடைக்கணும்னு நம்ம ஆசைப்படணும். நான் ஆசைப்படுறேன். எப் அப்ப அந்த நன்மையை நாம் அடைவதற்கு நம்ம என்ன செய்யறது? ஸோ நான் செஞ்சுட்டு தான் சொல்றேன், சந்தோஷமா சொல்றேன், நீங்களும் கொடுங்க. இதுல என்ன மேஜிக் நடக்கும்னா உங்களுக்கு நிறைஞ்சுக்கிட்டு தான் இருக்குமே தவிர குறையாது. அதான் மேஜிக். நீங்க அதை செஞ்சு பாத்தீங்கன்னா, ஆமா சிஸ்டர் நீங்க சொல்றது கரெக்ட் தான், அப்படித்தான் நடந்திருக்குது. ஏன்னா குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், நான் கொடுத்தத என்னுடைய பாதைக்காக யார் திரும்ப கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஒரு நெல்மணியை போட்டா எழுநூறு நெல்மணி வர்ற மாதிரி நான் அவங்களுக்கு திரும்ப தருவேங்கிறான்ல குர்ஆன்ல. ஆனா கொடுக்கணுங்கிற மனசு வருமா? கொடுத்தா அல்லாஹ் கொடுப்பாங்கிற நம்பிக்கை வருமா? இதுதான் நமக்கான கேள்வி. இந்த இடத்துலதான் பெண்கள் பிறருக்காக, ஏழைகளுக்காக, அல்லாஹ்வின் பாதைக்காக, அனாதைகளுக்காக, சிறைப்பட்டவர்களுக்காகன்ற இடத்துல கனெக்ட் ஆகணும். ஒவ்வொரு பெண்மணிக்கும் தனித்தனியா கடமை இருக்கு. ஏழைகளுக்கு உதவி செய்ய, அனாதைகளுக்கு உதவி செய்ய, சிறைப்பட்டவர்களுக்கு உதவி செய்ய. நம்மளை சுத்தி கஷ்டப்பட்டவங்க பத்து பேர் இருக்காங்களா யாருக்கா, அது ஒருத்தருக்காவது நம்ம தொடர்ந்து ஏதாவது செய்வோம்.
பெருசா செய்யுங்கலாம் சொல்லல, சின்னதா ஏதாவது தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருங்க. ஒவ்வொரு ஜும்மாவுக்கும் ஏழைகளுக்கு உணவு சமைச்சு தொடர்ந்து கொடுப்போம். ரெண்டு பேர் கொடுப்போம். சரி, அல்ஹம்துலில்லாஹ். எப்ப வரைக்கும்? மரணிக்கிற வரைக்கும். ஏதாவது ஒரு சின்ன வேலையை எடுத்து இது அல்லாஹ்வுக்காக நான் செய்யறேன்னு நியத்து வச்சு அதை தொடர்ந்து செய்யறது. என்ன ஆகும் தெரியுமா? நம்ம உள்ளம் நமக்கே தெரியாம கருணைமயமாகும். நம்ம அழுவோம், பிறரோட கவலை சொன்னா நம்ம அழுவோம். அல்லாஹோட ஆற்றலை நினைச்சு பார்க்கும்போது அழுவோம், கண்ணுல கண்ணி தண்ணி வரும். நமக்காக அழுதது போக பிறருக்காக அழுக ஆரம்பிப்போம். வாழ்க்கை மாறிடும். அப்படி மாறும்போது நமக்கே தெரியாம அல்லாஹ்வை நெருங்கி கொண்டே இருப்போம். அல்லாஹ் நம்மளை நெருங்கிட்டு இருப்பான் ரொம்ப வேகமா. சுபஹானல்லாஹ். ஒரே வழிதான், வேற வழியே கிடையாது. கருணை கொள்ளணும். அதனாலதான் நரகத்துல பெண்கள் எண்ணிக்கை அதிகமா இருக்குன்னு கேட்கும்போது தான தர்மம் செய்யுங்கள்னு ஒரே வார்த்தையோட முடிச்சுட்டாங்க. நம்முடைய உள்ளம் அப்படி விசாலப்பட்டுச்சு அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ், நீங்க என்ன பள்ளிவாசலுக்கு கொடுத்து பள்ளிவாசலே வளர்த்த போறீங்க, உங்களுக்கு நன்மை சேர்த்துக்க போறீங்க. என்னுடைய உள்ளம் தூய்மையா போது நான் அல்லாஹ்வை நெருங்க போறேன், நான் மறுமையில கூலி வாங்க போறேன், இம்மையிலும் அல்லாஹ் சிறப்பா கூலி தருவான். எனக்கான பியூரிபிகேஷன் தானே தவிர நம்ம செய்யக்கூடிய இது பெரிய தியாகங்கள்ங்கிறதெல்லாம் வந்து எனக்கான பியூரிபிகேஷன் தானே தவிர இது பெரிய நான் அருட்கொடை கொடுத்துட்டேன், நான் பெரிய தான தர்மம் பண்ணிட்டேன் அப்படிங்கிறதுல பெருமைக்கு எதுவும் இல்லை. எனக்கான பியூரிபிகேஷன், நான் தூய்மை அடைகிறேன், நான் பலவீனங்கள்ல இருந்து வெளியே வரேன், நான் அல்லாஹ்வை நெருங்குறேன், அதனால நான் அதை தர்றேன். நிறைய தான தர்மம் செய்யுங்கள். அப்ப உம்மு அமாராவினுடைய கை அழகான கை, அது சொர்க்கத்துக்கு போச்சு. நம்முடைய கை எங்க போக போகுது? நம்ம என்ன செய்ய போறோம்? எவ்வளவு கொடுக்க போறோம்? எப்ப வரைக்கும்? மரணிக்கிற வரைக்கும். அது பிறகு அல்லாஹ் சொர்க்கம்னு ஆடிட்டான்னா அல்ஹம்துலில்லாஹ் நிரந்தரமான சந்தோஷம், நிரந்தரமான சந்தோஷம். சுபஹானல்லாஹ். ஹராமான காரியங்களை செய்யாத வரைக்கும் சகிச்சு கொள்வோம். அவர் விபச்சாரத்துக்கு போல, அவர் திருடல, அவர் கொலை செய்யல, அவர் அநியாயம் செய்யல, ஏமாத்தல, யாரையும் திட்டமிட்டு ஏமாத்தி சம்பாதிக்கல அப்படின்னு ஹராமாக அவர் போகாத வரைக்கும் நம்ம அப்படியே சமாளிச்சு கொண்டு போயிடலாம். ஹராமான வேலையை ஒரு கணவர் ஒரு ஆண் செய்யறாருன்னா முதல்ல நம்ம தான் எதிர்த்து நிக்கணும். ஹராம், நீங்க செய்யறது தப்பு, அல்லாஹ் இதை தடுத்திருக்கிறான், அந்த கடமை நமக்கு இருக்கு. ஒவ்வொரு பெண்ணும் கணவனுக்கு கட்டுப்படணுமா? ஆமா, கணவனுக்கு கட்டுப்படணும். அந்த கணவன் அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டவனாக இருக்கும்போது கணவனுக்கு கட்டுப்படணும். அந்த கணவன் அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்படாம ஃபஜ்ருக்கு பள்ளிவாசலுக்கு போகாம, ஆனா ஃபஜ்ருக்கு பள்ளிவாசலுக்கு போறதை வந்து மோட்டிவேட் பண்ண வேண்டிய பெரிய பொறுப்பு நமக்கு இருக்கு இல்ல? நம்ம வீட்டுல தொழுதுக்கிறலாம். ஆண்கள் நான் பல நேரம் வந்து பல பயணங்கள்ல கடக்கும்போது பள்ளிவாசல்களை பார்த்தோம்னா ஒரு வருஷம் நின்று தொழுகிறாங்க. பதினஞ்சு கோடிக்கு பள்ளிவாசல் கட்டியிருக்காங்க, ஒரு வருஷம் தான் நிக்கிறாங்க. எங்க அந்த ஊர் மித்த ஆண்கள்லாம் எங்க? ஆனா ஜும்மா அன்னைக்கு பாருங்க கூட்டம் பரபரப்பா ஹவுஸ்ஃபுல். அன்னைக்கு மட்டும் வெள்ளிக்கிழமை ஆனா ஈமான் பரபரப்பா இது.
என்னைக்கு பள்ளிவாசல்கள்ல ஃபஜ்ர் பொழுதுகள்ல கூட்டம் ஃபுல்லாகுதோ அன்னைக்கு முஸ்லிம்கள் வெற்றி அடைவார்கள் அப்படிங்கிற செய்தியே இருக்கு, செய்தியே இருக்கு. பல இஸ்லாமியர்களுக்கான எதிரி நாடுகள்லாம் வந்து போர் அப்படின்னு வரும்போது இப்ப முஸ்லீம்கள்லாம் ஜெயிக்க மாட்டாங்க, ஏன்னா ரசூல்லா சொல்லியிருக்காங்க முஸ்லீம்கள் நம்மை வெற்றி கொள்வார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, உண்மைதான். ஆனா அது இப்ப நடக்காது. என்னமா அப்படி சொல்றீங்கும் போது அந்த நாட்டு மினிஸ்டர் சொல்றாங்க, சமீபத்துல நடந்த சம்பவம் இது, அந்த நாட்டு மினிஸ்டர் சொல்றாங்க இப்போதைக்கு அது நடக்காது, ஃபஜ்ருக்கே வந்து அவங்க பள்ளிவாசலுக்கு வர்றதில்லை. அப்படி இருக்கும்போது இப்போதைக்கு அவங்களோட ஈமான் லெவல்ல அவங்க வெற்றி கொள்ளக்கூடிய நிலைமை நடக்காது, அதனால இப்போதைக்கு வந்து நம்ம பயப்பட தேவையில்லை. எப்படி இருக்கு பாருங்க. இதை நான் நிறைய யோசிச்சு பார்க்கும்போது அப்ப வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் அடிச்சு துரத்தணுமா, போங்க ஓடுங்க பள்ளிவாசலுக்கு போங்க ஃபஜ்ருக்கு தொழுங்க அப்படின்னு. அல்லாவுக்கான பாதையில் கணவனை நேர்வழிப்படுத்த வேண்டிய கடமை ஒவ்வொரு மனைவிக்கும் உண்டு அப்படிங்கிறத ஹராம் அப்படிங்கிறதுக்குள்ள போகாத வரைக்கும் நம்ம சகிச்சு கொண்டு நிறைய விஷயங்களை அவங்களுக்காக பொறுத்து கொண்டு போகலாம். ஆனா அவங்க ஹராமா செயல்படும் போது, விபச்சாரத்துல இருக்கும்போது, வேற ஏதாவது அல்லாவுக்கு மாற்றமான விஷயங்களை செய்யும் போது எதிர்க்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு ஒவ்வொரு பெண்ணுக்கும் உண்டு. ஏன்னா நம்ம அல்லாவோட அடிமை, கணவனோட அடிமை கிடையாது, மாமியாரோட அடிமை கிடையாது, நாத்தனாரோட அடிமை கிடையாது, அல்லாவோட அடிமை. நம்ம அல்லாவோட செய்தியை தான் ஏற்றி வைக்க முடியுமே தவிர, அதற்காகத்தான் இந்த பூமிக்கு வந்திருக்கோமே தவிர வேற யாருக்கும் அடிமையாக இருப்பதற்கு அல்ல என்பதை ரசூல்லா மிக தெளிவாக நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. நேத்து வந்து நாங்க புனே போனோம். புனே போகணும்னு ஒரே பிடிவாதம் நான். என்னன்னா மும்பையில இறங்கின பிறகு சர்ச் பண்றேன், இங்க என்னென்ன இருக்கு மும்பையில அப்படின்னு. எனக்கு இந்த ஊர் சுத்தி பாக்குறதுல பெரிய ஆர்வம் இல்லை. அப்ப என்ன செய்யலாம், இஸ்லாமிக் சார்ந்த விஷயங்கள் என்ன இருக்குன்னு எடுக்கும்போது சாவித்ரிபாய் புலே அப்படிங்கிற ஒருத்தவங்க புனேல தான் வந்து இருக்கிறாங்க, இருந்தாங்க அப்படின்னு செய்தியை படிக்கும்போது தூக்கி வாரி போட்டுருச்சு. ஏன்னா நான் ஒரு டீச்சர், இந்தியாவினுடைய முதல் பெண் ஆசிரியர் சாவித்ரிபாய் புலே. அந்த காலகட்டத்துல பொம்பளை பிள்ளையெல்லாம் வெளியே வந்து படிக்கக்கூடாது, அப்படி படிச்சீங்கன்னா வீட்டுக்காரர் உடனே செத்து போயிடுவாரு, நீங்க விதவையாயிருவீங்க அப்படின்னு பரப்புரை செய்யறாங்க. நீங்க படிக்கக்கூடாது, யாரும் பெண்கள் படிக்கக்கூடாது அப்படின்னு, வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது படிக்கிறதுக்காக அப்படின்னு பரப்புரை செய்யறாங்க. அந்த காலகட்டத்துல தன்னுடைய கணவர்கிட்ட இருந்து படிச்சுட்டு ஒரு டீச்சர் ஆகி தாழ்த்தப்பட்ட சமூகத்தினுடைய பெண்கள், ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய ஏழை பெண்கள், அவங்களுக்காக ஸ்கூல் ஆரம்பிச்சு நான் பாடம் நடத்துவேன் அப்படின்னு நடத்துறதுக்கு தெருவுல இறங்கி போகும்போது கல்லால் அடிக்கிறாங்க, சாணியை கரைச்சி ஊத்துறாங்க. பேக்ல வேற ஒரு சாரி கொண்டு போவாங்க, ஸ்கூலுக்கு போனோடனே வேற சேலையை மாத்திட்டு பாடம் நடத்துவாங்க. திருப்ப வரும்போது திருப்ப கல்லால் அடிக்கிறாங்க, சாணியை கரைச்சி ஊத்துறாங்க. திருப்ப வீட்டுல போய் ட்ரெஸ் மாத்திட்டு அடுத்த வேலையை செய்யறாங்க. இப்படியாக இருக்கும்போது பெரிய புரட்சி பண்றாங்க. அதெல்லாம் அந்த ஸ்கூல் நடக்கவே கூடாதுன்னு அந்த ஸ்கூல் மூடப்படுது. என்ன செய்யறதுன்னு தெரியலையே, எப்படி இது பண்றதுங்கும் போது ஊரை விட்டு துரத்தப்படுறாங்க.
அப்ப ஒரு கேரக்டர் வந்து உள்ள வர்றாங்க. அவங்க பேரு பாத்திமா ஷேக். சாவித்ரிபாய் பூலே இந்தியாவின் முதல் பெண்ணாசிரியர்னா இவங்களும் இந்தியாவின் முதல் பெண்ணாசிரியர் தான். சமகாலத்துல படிக்கிறாங்க, இவங்களும் டீச்சர் அவங்களும் டீச்சர். ஆனா சாவித்ரிபாய் பூலே இந்தியாவின் முதல் பெண்ணாசிரியர்னு வெளியே தெரியுது, பாத்திமா ஷேக்கை பத்தி யாருக்குமே தெரியல. அப்ப இந்த பாத்திமா ஷேக் என்ன செஞ்சாங்கிறதா ரொம்ப அழகான விஷயம். ஏதாவது ஒண்ணு செய்யணும், ஸ்கூலை விட்டுறக்கூடாது, இவங்க இவ்வளவு தூரம் எதிர்க்கிறாங்கல்ல, நம்ம இந்த பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி தரதை நிறுத்திடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தன்னுடைய வீட்டின் ஒரு பாதியை பிரிச்சு ஸ்கூல் நடத்த கொடுத்துறாங்க. சுபஹானல்லாஹ், இந்தியாவில் முதல் பெண்களுக்கான பள்ளிக்கூடத்தை திறந்து வைத்தவர், தன் வீட்டையே கொடுத்தவர், இந்தியாவின் முதல் பெண்கள் பள்ளிக்கான கரஸ்பாண்டன்ட் பாத்திமா ஷேக், ஒரு இஸ்லாமிய பெண்மணி. ஏன் அவங்க பெயர் கூட வெளியே தெரியறது இல்ல? நான் இந்த செய்தியை படிச்சோன்னே எனக்கு பரபரப்பாயிருச்சு. புனே போயே ஆகணும், அங்கதான் அந்த ஸ்கூல் இருக்கு, அங்கதான் அவங்களோட வீடு இருக்கு, எல்லாத்தையும் போய் பார்த்தாகணும், பாத்திமா ஷேக்கை போய் சந்திக்கிறோம் அப்படின்னு நியத்து வச்சுட்டு கிளம்பியாச்சு. போனா சாவித்ரிபாய் புலே அவங்களுடைய வீடு, அங்க அவங்களுடைய இடங்கள், அவங்களுடைய கணவர் அடக்கப்பட்ட இடம் எல்லாம் அந்த கேம்பஸ்குள்ள இருக்கு. பாத்திமா ஷேக்ன்ற பேரு கூட எங்கேயும் கிடையாது அந்த இடத்துல. மருந்து மருந்துக்கு மருந்து கூட எந்த இதுலயும் போட்டோலயோ டாக்குமெண்ட்ஸ்லயோ எதுலயும் பாத்திமா ஷேக்கோட பேர் இல்லாம பாத்துக்கிட்டாங்க. அப்ப நான் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தேன், இந்த மாதிரி வீடியோ ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு வயசானவர், தொண்ணூறு வயசாவது அவருக்கு இருக்கும், கொஞ்சம் கூன் விழுந்துருச்சு. அவர் கூட ஒரு இளைஞர்கள் ரெண்டு பேர் வந்திருக்கிறாங்க. என்ன பண்றாங்க இவங்க, என்ன பண்றாங்க, என்ன பேசுறாங்க, பாத்திமா ஷேக்குன்னு பேசுறாங்களே, இந்த ட்ரெஸ்ல இருக்கும்போது நான் முஸ்லீம்னு அவருக்கு தெரிஞ்சிருச்சு, பாத்திமா ஷேக்குன்னு பேசுறாங்களே அப்படின்னு அவர் பரபரப்பாயிட்டார். நான் ஒரு பத்து நிமிஷம் பேசி முடிக்கிறதுக்குள்ளே அவர் ரொம்ப பரபரப்பாயிட்டார். பேசி முடிச்சுட்டு நான் வந்த உடனே எனக்கு அவ்வளவு சந்தோஷமா வாழ்த்து சொல்றாரு. மொழி புரியல, என்ன சொல்றாருன்னு தெரியல. ஆனா கூட வந்தவங்களுக்கு மராத்தி மொழி தெரிஞ்சதுனால அவர் சொல்றது விளங்குச்சு, டிரான்ஸ்லேட் பண்ணி பண்ணி சொன்னாங்க. அவ்வளவு சந்தோஷப்பட்டார். பாத்திமா ஷேக் அவங்க இங்கதான் இருந்தாங்க, அவங்க கூட தான் இருந்தாங்க, அவங்க தான் சப்போர்ட் பண்ணாங்க, அவங்க தான் எல்லாத்தையும் முன்னெடுத்தாங்க, பெரிய பக்கபலமா இருந்தாங்க, பெரிய புரட்சிகரமான பெண்மணி. ஆனா அதை எல்லாத்தையும் மறைச்சிட்டாங்க. அவர் சொல்றாரு, அவர் நிறைய அவங்கள பத்தி ரிசர்ச் பண்ணியிருக்கணும். அப்ப அதை எல்லாத்தையும் அழிச்சிட்டாங்க, மறைச்சிட்டாங்க. ஆஹ் உங்களை பார்க்கும்போது எனக்கு பெரிய சந்தோஷமா இருக்கு. இதை பத்தி பேசும்போது இதை கேட்கறதுக்கு அவர் முஸ்லீம் கிடையாது, அவர் முஸ்லீம் கிடையாது. ஆனா இதை நீங்க பேசுறது கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதெல்லாம் அழிக்கப்பட்டுருச்சு, மறக்கப்பட்டுருச்சு, மறக்கடிக்கப்பட்டுருச்சு. இப்படி ஒரு புக் இருக்கு, இந்த புக்கை வாங்கி படிங்க. பாத்திமா ஷேக் பத்தி இப்படி ஒரு புக் இருக்கு, அது வந்து மராத்தியில இருக்கு, இது இந்த இடத்துல இருக்கு, இதை வாங்கி படிங்க. பாத்திமா ஷேக் பத்தி இந்த இடத்துல ஒருத்தர் வந்து நிறைய ரிசர்ச் பண்ணி வச்சிருக்காரு, அவருக்கு இத்தனை வயசு ஆயிடுச்சு, அவரை நீங்க போய் சந்திச்சு டேட்டாவை கலெக்ட் பண்ணுங்க அவர் சொல்றாரு. கடைசியில அவர் ஒண்ணு சொன்னாருங்க, இப்ப நினைச்சாலுமே கண்ணீர் தண்ணி தான் வருது. முஸ்லிம்கள் நீங்களே அவங்கள பத்தி பேசாம இருக்கும்போது, அவங்கள வெளியே கொண்டு வரணும்னு நினைக்காத போது மத்தவங்க என்னங்க செய்வாங்க?
இந்த சமூகத்தின் சொத்து இல்லையா? இந்த நாட்டினுடைய சொத்து இல்லையா? பெண்கள் இன்னைக்கு இவ்வளவு பேர் படிக்கிறாங்கன்னா, அது குரான் கல்வியா இருக்கட்டும், உலக கல்வியா இருக்கட்டும், இவ்வளவு பேர் இன்னைக்கு படிக்கிறாங்கன்னா அதுக்கான பெரிய அஸ்திவாரம் பாத்திமா ஷேக் இல்லையா? அவங்க தியாகம் இல்லையா? அவங்க புரட்சி இல்லையா? அவங்களுக்கும் சாணி அள்ளி ஊத்துன வரலாறு நடந்துச்சு, அவங்களையும் கல்லால் அடிச்சாங்க. இதெல்லாம் ஏன் யாருமே பேசல? ஏன் யாருக்குமே தெரியல? சாவித்ரிபாய் புலேயை பத்தியே மறைச்சுதான் வச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க தாழ்த்தப்பட்ட சமூகத்துக்காக உழைச்சாங்கன்றதுனால அவங்களையே ஒழிச்சு மறைச்சுதான் வச்சிருக்காங்க. அதெல்லாம் தாண்டி அது கொஞ்சமா வெளியே வந்திருக்கு. ஆனா பாத்திமா ஷேக் அழிக்கப்பட்டார்கள் அவங்களுடைய தியாக வரலாறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுகளுக்கு பின்னாடி அவங்க என்ன ஆனாங்கன்னே தெரியல. யாருமே வந்து அதை குறிச்சு வைக்கல, யாருக்குமே தெரியல, அவங்க என்ன ஆனாங்களே தெரியலன்னு விக்கிபீடியால இருக்கு. ஒருத்தவங்க என்ன ஆனாங்க, பிறந்தது தெரிஞ்சிச்சு, வேலை செஞ்சது தெரிஞ்சிச்சு, ஆனா அவங்க என்ன ஆனாங்கன்னே தெரியலன்னு படிக்கும்போது எப்படி இருக்கு? எவ்வளவு பெரிய வெற்றி சரித்திரம் இந்த நாட்டுடைய அடக்குமுறைக்கு எதிராக, ஆங்கிலேயர்களுக்கு எதிராக, இங்க இருக்கக்கூடிய ஆதிக்க சாதிகளுக்கு எதிராக எவ்வளவு பெரிய வேலையை செஞ்சிருக்காங்க அன்னைக்கு. எங்கங்க அந்த தியாகங்கள் எங்க? நான் நியத்து வச்சுட்டு தான் அந்த ஊர்ல இருந்து போறேன். நான் மரணிப்பதற்கு உள்ளாக பாத்திமா ஷேக் அவங்களுக்கான ஏதாவது ஒரு மெமோரியலை இந்த நாட்டில் நிறுவிவிட்டுத்தான் மறைய வேண்டும் அப்படிங்கிறத நான் அல்லாட்ட கேட்டுட்டு நியத்து வச்சுட்டு தான் போறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் துவா செய்யுங்க. நாரே தக்பீர். அல்லாஹ் அக்பர். நிச்சயமா அல்லாஹ்வுக்காக நம்ம செய்யக்கூடிய இந்த வேலைகள், பெண் குழந்தைகளை பாதுகாக்கணும், படிக்க வைக்கணும், அவங்களை காப்பாற்றணும், உயிரை காப்பாற்றணுங்கிறதுக்காக இந்த ஆடி நனைய நனைய அழுதார்கள் அப்படின்னு நம்ம ரசூலாவை பற்றி படிக்கும்போது அதுக்காக எவ்வளவு தியாகங்களை ஒரு முஸ்லீம் பெண்மணி செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது எனக்கு பெரிய இன்ஸ்பிரேஷன். ஒரு டீச்சரா, ஒரு பெண்ணாக, ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்டாக நானும் அந்த வேலையை தான் செய்து கொண்டிருக்கிறேங்கிறதுல எனக்கு பயங்கர பெரிய சந்தோஷம். மும்பைக்கு வந்ததுல, நான் மும்பைக்கு வரும்போது நான் புனேக்கு போக போறேன் அப்படின்னும், சாவித்ரிபாய் புலே, பாத்திமா ஷேக் அவங்கள பத்தின இடங்களுக்கு போய் ரிசர்ச் பண்ண போறேனோ எனக்கு தெரியாது. இறைவனோட திட்டம் எப்படி இருந்துச்சு பாத்தீங்களா? அவன் எந்த நேரத்துல யாரை கொண்டு என்ன வேலை வாங்கணுங்கிற அவனை போல பிளான் பண்ணக்கூடிய விஷயத்தை நம்ம கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. மாஷா அல்லாஹ். அப்ப பாத்திமா ஷேக் இதெல்லாம் செஞ்சாங்க. நம்ம என்ன செய்ய போறோம்? நம்ம பிள்ளைகளை எப்படி, பொம்பளை பிள்ளைகளை எப்படி படிக்க வைக்க போறோம்? எவ்வளவு ஹலாலா வளர்க்க போறோம்? சமூகத்துக்கானவர்களா எப்படி ஆக்க போறோம்? மாடர்ன் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இவனை லவ் பண்றேன்னு சொல்லிக்கிட்டு மார்க்கத்தை விட்டு வெளியேறிக்கிட்டு ஒரு மனுஷியா கூட தாய் தகப்பனை மதிக்காம வெளியேறக்கூடிய பிள்ளைகளை நான் பாக்குறேன். திராவி தொழுக வச்ச பிள்ளை அந்த நோன்பு காலம் முடியறதுக்குள்ளாகவே இவனுடைய ஓடி போயிட்டாங்கிற செய்திகளை பாக்குறேன்.
சினிமாவுக்கு பின்னாடி போய் இன்ஸ்டாவில ஸ்டோரிகளை போட்டுக்கொண்டு டான்ஸ் ஆடி பாட்டு பாடி கொண்டிருக்கிற விஷயங்களே பாக்குறேன். உடலை அடமானம் வைக்கிறார்கள் பாக்குறேன். நல்லா நோஸ் பீஸ் போட்டுக்கிட்டு ஃபுல் பர்தா போட்டுக்கிட்டு கண்ணு மட்டும் தான் தெரியுது. அழகா பதினோராம் கிளாஸ் புள்ள பெத்த தாயே கொண்டு போய் விபச்சாரத்துக்கு விட்டு வர்றா, நான் பாக்குறேன். கண்ணால் கண்ட காட்சிகளை, ஆதாரப்பூர்வமான விஷயங்களை சொல்றேன். என்ன செய்யறது? நான் எப்படி வேணாலும் வாழலாம், நான் நினைச்சதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறது சுதந்திரமா? இல்ல கண்ணியமா வாழ்ந்து கண்ணியமா சாகணும்னு நினைக்கிறது சுதந்திரமா? எது சுதந்திரம்? என்ன வேணா செய்யலாங்கிறது சுதந்திரம் கிடையாது. அது உங்களை கொண்டு போய் புதக்குழியில தான் தள்ளும். இல்ல சில விதிமுறைகளுக்கு உட்பட்டு நான் இப்படித்தான் வாழணும்னு எனக்கு நானே ஒரு திட்டமிடல்களை செஞ்சு கொண்டு என் தாய் தகப்பனை கண்ணியப்படுத்துவேன்னு ஒரு பிள்ளை நினைக்கணுமா இல்லையா? என்னோட கணவன் எனக்காக இவ்வளவு விஷயங்கள் செய்யும் போது என் கணவரை நான் கண்ணியப்படுத்துவேன்னு ஒரு மனைவி நினைக்கணுமா இல்லையா? அப்படி நினைச்சா இந்த வழிகேடெல்லாம் நடக்காது. என்னங்க காசு தானங்க இல்ல, காசு தானே இல்ல, போகுது. வறுமையா இருக்கா இருந்துட்டு போகுது. வறுமை இறைவன் சோதனையா தந்தான். நான் அதுல ஹலாலா நின்னுட்டா சொர்க்கம் இல்ல. சொர்க்கத்தின பத்தின கனவும் ஆசையும் இருந்தா இங்கேயே வழிகேடு நடக்க போகுது. சொர்க்கத்தை பத்தியும் யோசிக்கல, ரசூலாவை பற்றியும் யோசிக்கல, வயிற்றுல ஈர துணியை பசியில கட்டி கொண்டு அகழ் போர்ல தோண்டுனாங்களே அதை பத்தியும் யோசிக்கல, இந்த இந்த பெண் பிள்ளைகள்லாம் புதைக்கப்பட்டாங்களே அதை பத்தி யோசிக்கல. நீங்கெல்லாம் இன்னைக்கு பொம்பளை பிள்ளையா வீட்டை விட்டு வெளியே வர்றீங்க அப்படின்னா பாத்திமா ஷேக் அப்படிங்கிற ஒரு பெண்மணியின் மேல சாணியை கரைச்சு ஊத்தி, மலத்தை கரைச்சு ஊத்தி, கல்லால் அடிச்சு கெட்ட வார்த்தை பேசி ஊரை விட்டு ஒதுக்க நினைச்சாங்களே, அந்த சூழ்ச்சிகள் தெரியல. அதுக்கு நான் என்ன செய்ய போறேன்? நான் ஒரு பெண்ணாக இருந்து அதோட எக்ஸ்டென்ஷன் யாராவது ஒரு பிள்ளையாவது படிக்க வைக்கணுமே, அதுக்கு என்ன செய்ய போறேன்னு யோசிக்கல. மேக்கப்புகளும் அலங்காரங்களும் இன்ஸ்டாக்களும் அதுல போடுற வீடியோஸ்களும் பாய் ஃப்ரெண்டுகளும் சாட்டிங்களும் டேட்டிங்களும் இதுதானா? இதுதானா? இவ்வளவுதானா? இதுக்குதானா? நீங்க சாவித்ரிபாய் புலையும் பாத்திமா ஷேக்கையும் பத்தி படிச்சீங்கன்னா அது அதுக்காக உங்க கண்ணுல கண்ணீர் தண்ணி வர முடிஞ்சால் இங்க ஒரு வழிகேடு நடக்குமா? நடக்காது. இப்ப அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது யாரோட கடமை? பேரண்ட்ஸோட கடமை இல்லையா? பேரண்ட்ஸ் என்ன செய்யறாங்க? பேரண்ட்ஸ் எதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்காங்க? பல இடங்கள்ல பணத்தை நோக்கி தான் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அட கிடக்குங்க, அது அல்லாஹ் தரணும்னு நினைச்சா இப்படி நாடிட்டானா உங்களுக்கு வந்து கொட்டுவான். நீங்க ஹலாலா நில்லுங்க, நீங்க அல்லாவுக்காக நில்லுங்க. படைத்த இறைவனுடைய பேராற்றலை பற்றி பிள்ளைகளோட பேசிட்டு இரவு தூங்குங்க. சாப்பிடும் போது எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடுங்க. படைத்த இறைவனுடைய பெருமைகளை எதையாவது ஒண்ண பேசுங்க. அன்னைக்கு காதுல ஏதாவது விழுகும், அன்னைக்கு குர்ஆன் ஏதாவது படிச்சிருப்பீங்க. அப்படி பிள்ளைகளுக்கு நீங்க என்ன கடத்துறீங்கன்ற விஷயங்கள் இருக்கும்போது இந்த சமூகத்தை பற்றி கவலைப்படுங்கள். அதனால தான தர்மம் செய்யுங்கள். இதெல்லாம் நடக்கணும்னா நம்ம உள்ளம் கருணைமயமாகணும். கருணைமயமாகனா எந்த வழிகேடும் நடக்காது. அப்ப மத்தவங்களோட கவலையை பத்தி யோசிங்க. இப்ப இன்னைக்கு வந்து இந்த ரெண்டு நாள் ஆகுது, பதினஞ்சு டாய்லெட் ப்ராஜெக்ட், ஏழைகளுக்கான டாய்லெட் ப்ராஜெக்டை கையில் எடுத்து ஒரு டாய்லெட்டுக்கு முப்பதாயிரம் ரூபாய் செலவாகுது.
யாரோ வந்து இதை பத்தி பேசுறாங்க, யாரோ கவலைப்படுறாங்க, யாரோ ஃபண்டு தர்றாங்க, அதை நாங்க கோஆர்டினேட் பண்றோம். கோஆர்டினேட் பண்ணி இப்ப பதினஞ்சு டாய்லெட் கட்டி கொடுக்கறதுக்கான வேலைகள் தொடங்கிருச்சு. ரெண்டு வீடுகள் கட்டி கொடுக்கறதுக்கான வேலைகள் தொடங்கிருச்சு. அஞ்சு லட்சம் ரூபாய் ஒரு பன்னெண்டு வயசு பிள்ளைக்கு, மூளை காய்ச்சல்னால பாதிக்கப்பட்ட பிள்ளைக்கு நேற்றைக்கு மதியானம் அஞ்சு லட்சம் ரூபாய் ஒப்படைச்சிருக்கோம். சுபஹானல்லாஹ். ஏதோ சில வேலைகளை நாம் செய்ய வேண்டிய தேவை இருக்கு. எதுக்கு இந்த வேலைகளை செய்யறது? அத்தனை சாமானியமா இல்ல, அவ்வளவு சூழ்ச்சி இருக்கு பின்னாடி. எப்படிப்பட்ட நாட்டுல வாழ்றோங்கிறது நல்லா தெரியும். அவ்வளவு சூழ்ச்சி இருக்கு. அத்தனையும் எதிர்கொண்டு அல்லாஹ் இருக்கிறான். சூழ்ச்சிக்காரனுக்கெல்லாம் சூழ்ச்சிக்காரன், நம்மளை பாதுகாக்கணும், அல்லாஹ் அப்படி எழுதி வச்சிருப்பான்ட்டு நம்பி ஓடிக்கிட்டு இருக்கோம், அவ்வளவுதான். சில சமயம் அப்செட் ஆகும். இந்த மாதிரி கூட்டங்களுக்கு போகும்போது எல்லா சகோதரிகளுடைய அன்பையும் துவாக்களையும் பார்க்கும்போது அல்ஹம்துலில்லாஹ், நமக்கு என்னங்க கவலை அப்படின்னு கடந்து போயிடுறது. எனவே கருணை கொள்ளுங்கள், உங்கள் உள்ளங்களை விசாலப்படுத்துங்கள். தொடர்ந்து நற்காரியத்தை ஏதாவது ஒரு சின்ன விஷயம் எடுத்து, குறிப்பா உணவு கொடுக்குற பணியை எடுத்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருங்க. ஏழைக்கு உணவு கொடுத்தாயா, உணவு கொடுக்க சொல்லி தூண்டினாயான்னு நல்லா கேட்கிறான். தூண்டணும், நானும் கொடுக்குறேன் நீங்களும் கொடுங்க அப்படின்னு சொல்லணும். அவ்வளவு பிரச்சனை இருக்கு, சாப்பாட்டுக்கு அவ்வளவு பிரச்சனை இருக்கு. எனவே அந்த பணிகளை சிறப்பா செய்யுங்க. ஒழுக்கமாக இருப்பதுதான் சுதந்திரம்ங்கிறத நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லித் தர்றதுக்கு நம்ம ஒழுக்கமா இருந்தா தான் சொல்லித்தர முடியும். சட்டியில இருந்தாதான் அகப்பையில வரும். சொல்லிக் கொடுக்கிற ஆசிரியர் ஒழுக்கமா இருந்தாதான் பிள்ளைக்கு ஒழுக்கம் கடத்தப்படுமே தவிர, சொல்லிக் கொடுக்கிற டீச்சர் சுயநலமா இருந்தா பிள்ளைக்கு சுயநலம் தான் போய் சேரும். ஏன் நான் சுயநலமா இருக்கேன்னா என் பிள்ளைக்கு சுயநலம் தான் வந்து சேரும். இப்ப பெற்றோர்களும் ஆசிரியர்களும் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருந்தாங்கன்னா the best சொசைட்டியை நம்மளால படைக்க முடியும். அதுக்கு ஆகப்பெரிய உதாரணம் நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவங்க கொடுத்த சட்டங்களை எல்லாம் தயவு செய்து கடைபிடிக்கணுங்க. உங்களை எல்லாம் அந்த மட்டில் சந்திச்சதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நிறைய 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 அமல்கள் செய்யுங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மறக்காம சமைச்சு அஞ்சு பேருக்காவது சாப்பாடு கொடுங்க. உங்க வீட்டுல இருந்து ரெண்டு பேருக்காவது யாருக்காவது சாப்பாடு கொடுங்க. அல்ஹம்துலில்லாஹ்.